السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் நூற்றி அறுபத்தி இரண்டாம் நாள் பாடம். அப்போ இந்த ரியாது சாலிஹீனுடைய நூற்றி அறுபத்தி இரண்டாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு கலாய் ஹவாயிஜில் முஸ்லிமீன என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தோய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக செழிப்பானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய நூற்றி அறுபத்தி இரண்டாம் நாள் பாடத்தில் நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஹதீஸானது அல்லாஹுவின் பாராட்டிற்கு உரிமையாளர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த ஹதீஸ்ல அல்லாஹ் யாரை பாராட்டுகிறான், அல்லாஹுடைய பாராட்டிற்கு சொந்தக்காரர் யார், எத்தகையவர் அவர் என்பதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இருப்பதின் காரணமாக தான் இங்கு அல்லாஹ்வின் பாராட்டிற்கு உரிமையாளர் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸனை நாம் அமைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து ஒரு கஷ்டத்தை ஒரு முஃமினை விட்டும் யார் நீக்குவாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா மறுமை நாள் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் இருக்குமா இல்லையா? எக்கச்சக்கமான கஷ்டங்கள், கேள்வி பதில்கள், வேதனைகள், அந்த அந்தந்த கஷ்டங்கள்ல இருந்து ஒரு கஷ்டத்தை அல்லாஹு தஆலா அவருக்கு நீக்கி அருள் புரியக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்தபடியாக இந்த உலகத்தில் கஷ்டப்படக்கூடிய ஒரு நபருக்கு லேசான ஒரு வழியை, இலகுவான ஒரு வழியை யார் அமைத்து தருகிறாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா சுவனத்தினுடைய சுவனத்தின் பக்கம் செல்லும் ஒரு பாதையை அல்லாஹு தஆலா அவருக்கு லேசாக்கி தரக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் இந்த உலகத்திலும் இந்த மறு உலகத்திலும் அவர்களுக்கு அவர் செய்யக்கூடிய அனைத்து செயல்லையும் அல்லாஹு தஆலா லேசானவற்றை நாடக்கூடியவனாக, இலகுவை அல்லாஹு தஆலா தரக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்தபடியாக ஒரு முஸ்லீமுடைய குறையை யார் மறைப்பாரோ அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் அவருடைய குறையை அல்லாஹு தஆலா மறைக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ இந்த உலகத்துல ஒரு முஸ்லீமை யாரு கேவலப்படுத்தாம அவருடைய குறையை மறைத்திருக்கிறாரோ இவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குறையெல்லாம் அல்லாஹு தஆலா மறைத்து இவரை எல்லார் முன்னாடியும் கண்ணியப்படுத்துவான், யார் முன்னாடியும் இவரை கேவலப்படுத்தி விட மாட்டான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் ஒரு அடியான் தன்னுடைய தன் சகோதரனுடைய உதவியினுடைய விஷயத்தில், அதாவது உதவி செய்யும் விஷயத்தில் அவன் ஆகியிருக்கிறான், ஆகியிருக்கும் காலமெல்லாம் அந்த அடியானுடைய உதவி செய்யும் விஷயத்தில் அல்லாஹு தஆலா இருக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப இந்த அடியான் தன்னுடைய சகோதரனுக்கு ஏற்படக்கூடிய அவனுக்கு தேவைகள் இருக்குமா இல்லையா, அந்த தேவையை உதவி செய்து அவன் நிறைவேற்றி தரக்கூடியவனாக இவன் ஆகியிருக்கும் வரையிலும் இவனுக்கு என்னென்ன தேவை ஏற்படுதோ அது எல்லாவற்றிற்கும் அல்லாஹு தஆலா உதவக்கூடியவனாக, ஒரு உதவி செய்யக்கூடியவனாக இவனுக்கு இருக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்தபடியாக சொல்றாங்க, இன்னும் ஒருவன் ஒரு பாதையில் அவன் நடந்து செல்கிறான். எப்படி நடந்து செல்கிறான் என்று சொன்னால், அந்த பாதையில் ஏதாவது ஒரு இல்மை, ஒரு கல்வியை அவன் கற்க வேண்டும். அந்த கல்வியை தேடிக்கொண்டு அவன் அந்த பாதையில் நடந்து செல்கிறான் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அவனுக்கு ஒரு பாதையை லேசாக்கி தருவான். இலல் ஜன்னா, சுவனத்தின் பக்கம் செல்லும் ஒரு பாதையை அல்லாஹு தஆலா அவனுக்கு லேசாக்கி தரக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இன்னென்ன செயல்களை செய்வதன் மூலமாக அல்லாஹு தஆலா இத்தனை கூலிகளை தரக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இறுதியாக சொன்னார்கள், ஒரு கூட்டம் இருக்கின்றது. அந்த கூட்டம் அல்லாஹுடைய அந்த பள்ளிவாசல்களில் இருந்து ஒரு பள்ளிவாசலில் அவர்கள் கூடுகிறார்கள், ஒன்று சேருகிறார்கள். ஒன்று சேருவது மாத்திரம் கிடையாது, அவர்கள் அந்த பள்ளிவாசல்களில் இருந்து அல்லாஹுடைய திருமறை குர்ஆனை, அந்த வேதத்தை ஓதக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இன்னும் ஓதுவது மாத்திரம் கிடையாது, அவர்களுக்கு மத்தியில் அதை ஒருவருக்கொருவர் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஒருவருக்கொருவர் அந்த குர்ஆன் ஆயத்தில் சொல்லப்பட்ட அந்த விஷயங்கள், அந்த செய்திகளை அர்த்தம் வைத்து அதுல சொல்லப்பட்ட அந்த விஷயங்கள்லாம் தன்னுடைய மனதில் ஒருவருக்கொருவர் பதிவு செய்து வைத்துக் கொள்ளக்கூடியவராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து நிம்மதி என்பது இறங்கக்கூடியதாக இருக்கும். இப்ப நிம்மதி அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் அல்லாஹுடைய ரஹமத் என்பதும் அவர்களை மூடக்கூடியதாக இருக்கும், அவர்களை சூழக்கூடியதாக இருக்கும் என்பதை சொன்னார்கள். இன்னும் அல்லாஹுடைய அந்த ரஹமத்தான அந்த மலக்குமார்கள், அந்த வானவர்கள் எல்லாம் அவர்களை சூழ்ந்து அவர்களுக்காக துவா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னார்கள். அடுத்தபடியாக இன்னும் அல்லாஹு தஆலா அவரிடம் இருக்கக்கூடிய அவர்களிடத்தில் அந்த மலக்குமார்கள்லாம் அல்லாஹோடு இருப்பாங்களா இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய அவர்களிடமெல்லாம் இவர்களை குறித்து அல்லாஹு தஆலா பாராட்டக்கூடியவனாக, பாராட்டி பேசக்கூடியவனாக இருக்கிறான் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த செய்தி தான் இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுது. அப்போ அல்லாஹுடைய பாராட்டிற்கு சொந்தக்காரர் யாரு? ஒரு பள்ளியில கூடி அந்த பள்ளியில் குர்ஆனை ஓதி, வேதத்தை ஓதி, அந்த குர்ஆன்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மாறி மாறி பகிர்ந்து கொண்டு அதை அவர்கள் ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்வார்களே, அத்தகையவர்கள் தான் அல்லாஹுடைய அல்லாஹுடைய பாராட்டை பெற்றவர்கள். அவர்கள்தான் பாராட்டிற்கு உரிமையாளர் என்பதை விளங்கிக் கொள்ளணும். அப்போ இந்த செய்தியை தான் இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தராங்க. அப்போ இன்றைய பாடத்துல இந்த ஒரு ஹதீஸை குறித்தான விஷயத்தை பற்றி மட்டும்தான் இன்றைய பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இது அமைகின்றது என்று நமக்கு சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை சொல்லும் பொழுது, வஅன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸும் அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மன் ஒருவன் நஃபஸ அன் முஃமினின், ஒரு முஃமினை விட்டும் யார் நீக்குவாரோ நீக்கினாரோ, குர்பத்தன் ஒரு கஷ்டத்தை, மின் குரபித் துன்யா இந்த உலகத்தினுடைய கஷ்டங்களில் இருந்தும் ஒரு கஷ்டத்தை ஒரு முஃமினை விட்டும் யார் ஒருவர் நீக்கினாரோ, நஃபஸல்லாஹு அன்ஹு அவரை விட்டும் அல்லாஹு தஆலா நீக்கி விடுவான். குர்பத்தன் ஒரு கஷ்டத்தை நீக்கி விடுவான். மின் குரபி யௌமில் கியாமதி, கியாமத்து நாளுடைய மறுமை நாளுடைய கஷ்டங்களிலிருந்தும் ஒரு கஷ்டத்தை அல்லாஹு தஆலா அவரை விட்டும் நீக்கி விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு முஃமினான ஒரு அடியானுக்கு இந்த உலகத்துல ஒரு கஷ்டம் ஏற்பட்டு இருக்கு. அந்த கஷ்டத்தை எந்த ஒருவன் நீக்கிறானோ, உலகத்துல ஏகப்பட்ட கஷ்டம் இருக்குமா இல்லையா? ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது, பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த பல பிரச்சனைகள்ல இருந்து ஒரே ஒரு பிரச்சனையை மாத்திரம் ஒருவன் நீக்கினான் என்று சொன்னால், அந்த மறுமை நாள் அல்லாஹு தஆலா எவ்வளவு கஷ்டத்தை வச்சிருப்பான், எவ்வளவு வேதனையை வச்சிருப்பான், எவ்வளவு சோதனைகளை வச்சிருப்பான். அந்த கஷ்டங்களிலிருந்தெல்லாம் ஒரு கஷ்டத்தை இந்த நீக்கியவருக்கு அல்லாஹு தஆலா இவரை விட்டும் நீக்கி தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். அடுத்து சொல்றாங்க பாருங்க, ஒமன் யஸ்ஸர அலா முஅஸிரின், யார் ஒருவன் கஷ்டப்படக்கூடியவனின் மீது இலகுவை ஏற்படுத்தினானோ, யஸ்ஸர் அல்லாஹு அலைஹி அவனின் மீது அல்லாஹு தஆலா இலகுவை ஏற்படுத்துவான். ஃபித் துன்யா வல் ஆஹிரதி, இந்த உலகிலேயும் மறு உலகிலேயும் அல்லாஹு தஆலா அவனின் மீது லேசை இலகுவை அவன் ஏற்படுத்துவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த உலகத்துல கஷ்டப்படக்கூடிய நோயினாலோ அல்லது காசு பணத்தினாலோ அல்லது குடும்பத்தினாலோ அல்லது மனது ரீதியாவோ இப்படி இந்த உலகத்துல கஷ்டப்படக்கூடியவங்க ஏகப்பட்ட நபர்கள் இருக்கிறாங்க. அப்படி அந்த கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு அந்த கஷ்டத்தை நீக்கி அவர்களுக்கு இலகுவான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தான்னு சொன்னா, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலேயும் அந்த இலகுவான வழியை ஏற்படுத்தியவருக்கு அல்லாஹு தஆலா இலகுவான வழியை ஏற்படுத்துவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அவர் எப்படி ஒரு ஈஸியான வழியை அவருக்கு கொடுத்து அந்த கஷ்டத்தை அவருக்கு லேசானதாக ஆக்கினாரோ, அதுபோலவே இந்த உலகத்தில் அவருக்கு என்னென்ன கஷ்டம்லாம் இருக்குதோ அவர் கஷ்டப்படக்கூடிய எல்லா வழிகளையும் அல்லாஹு தஆலா இலகுவை தரக்கூடியவனாக இருப்பான், லேசை தரக்கூடியவனாக இருப்பான். இந்த உலகத்துல மட்டும் கிடையாது, மறு உலகத்திலேயும் அவர்களுக்கு என்னென்ன கஷ்டம்லாம் வருதோ அந்த கஷ்டத்தெல்லாம் நீக்கி இலகுவான பாதையை அவர்களுக்கு அல்லாஹு தஆலா திறந்து கொடுக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அடுத்து சொல்றாங்க பாருங்க, வமன் சதர முஸ்லிமன், இன்னும் எவன் ஒருவன் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைத்தானோ, சதரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரதி, இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் அல்லாஹு தஆலா அவரை விட்டும் அவருடைய குறையை மறைத்து விடுவான் என்று சொன்னான். இப்ப இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒரு முஸ்லிம், அந்த முஸ்லிமுக்கு பல குறைகள் இருக்கும். எல்லா மனுஷன் தானே, இந்த உலகத்துல யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது, எல்லாருமே நாக்கிஸ் தான், எல்லாருமே குறை உள்ளவர்கள் தான். இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் இந்த உலகத்திலே காமிலான ஒருவராக இருக்கிறார். காமிலன் கம்மலன். அப்போ பரிபூர்ணமான பரிபூர்ணப்படுத்தப்பட்ட ஒரு நபியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு குறை எடுத்துட முடியுமா? குணத்துல இருந்து ஒரு குறை எடுத்துட முடியுமா? உடல் ரீதியா ஒரு குறை எடுத்துட முடியுமா? நிறம் மூலியமா ஒரு குறையை எடுத்துட முடியுமா? அவருடைய அமல்கள் மூலியமா ஒரு குறைகள் எடுத்து விட முடியுமா? அப்படி அவருடைய அனைத்து செயல்பாடுகள், அவருடைய அனைத்து அங்கங்கள் எதில் எடுத்தாலும் சரி, ஒரு குறை கூட தென்படாது. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்ப குறையில்லாத ஒருவர் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அப்ப நம்ம எல்லாருமே நாக்கிஸ் தான், நுக்குசானு தான், எல்லாருமே குறையுள்ளவர்கள். அப்படி இருக்க ஒரு முஸ்லிமனுடைய ஒரு குறையை ஒருவன் மறைத்தாள் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா இந்த உலகத்துல அவருடைய குறையை மறைக்கக்கூடியவனா இருக்க. இந்த உலகத்துல அவருக்கு என்னென்ன குறை இருக்குதோ, அவருக்கு வீட்டாருக்கு தெரியாம, அவருடைய நண்பருக்கு தெரியாம, நம்முடைய குறைகள் யாருக்கெல்லாம் தெரிஞ்சா நம்ம கவலைப்படுவோமோ அந்த நபர்களை விட்டெல்லாம் அல்லாஹு தஆலா அந்த நபருடைய குறையை மறைத்து விடுவான் என்று சொல்றாங்க. உலகத்தில் மாத்திரம் கிடையாது, மறுமையிலும் அப்படிதான். இப்போ இந்த உலகத்துல செய்த பாவங்கள், இந்த உலகத்துல உள்ள குறைகள்லாம் இந்த உலகத்துல மட்டும்தான் அல்லாஹு தஆலா மன்னிப்பானா? கிடையாது. மறைப்பானா? இல்ல. மறுமையிலும் அல்லாஹு தஆலா இவளை இவரை கேவலப்படுத்தி விடாம இவருடைய குறையை மறைத்து அல்லாஹு தஆலா இவரை கண்ணியப்படுத்தக்கூடியவனாக இருப்பான். காரணம் என்ன? இவர் ஒரு முஸ்லிமனுடைய குறையை அவர் மறைத்ததற்கு காரணமாக தான் இத்தகைய செயலை அல்லாஹு தஆலா செய்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். இன்னும் சொல்றாங்க பாருங்க, வல்லாஹு இன்னும் அல்லாஹு தஆலா ஃபீ அவுனில் அப்தி, ஒரு அடியானின் உதவியில் இருக்கக்கூடியவனாக இருக்கிறான். மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹீஹி, ஒரு அடியான் தன்னுடைய சகோதரனுடைய உதவியினுடைய விஷயத்தில் உதவியில் அவன் இருக்கும் காலமெல்லாம், அவனாக இருக்கும் காலமெல்லாம் ஒரு அடியானுடைய உதவியில் அல்லாஹு தஆலா ஆகியிருக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு அடியான் தன்னுடைய சகோதரனான ஒரு நபருக்குடைய உதவியினுடைய விஷயத்துல அவருக்கு என்னெல்லாம் உதவி இந்த உலகத்துல தேவைப்படுதோ அந்த அனைத்து உதவிகளையும் செய்து தரக்கூடிய விஷயத்தில் அவர் ஆகியிருக்கிறார் என்று சொன்னால், அந்த நிறைவேற்றக்கூடிய அந்த நபருக்கு, அந்த அடியாருக்கு என்னென்ன தேவைலாம் இருக்குதோ, அவருக்கு என்னென்ன உதவி எல்லாம் இருக்குதோ அந்த அனைத்து உதவியும் அல்லாஹு தஆலா நிறைவேற்றி தரக்கூடியவனா இருப்பான். அப்போ அவருடைய உதவியினுடைய விஷயத்தில் அல்லாஹு தஆலா எப்பொழுதும் இருக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதன் மூலம் சொல்லி தராங்க. அடுத்தபடியாக பாருங்க, வமன் சலக்க தொரியகன், இன்னும் எவன் ஒருவன் ஒரு வழியில் நடப்பானோ நடந்தானோ, எல்தமிசு ஃபீஹி இல்மன், அந்த வழியிலே அவன் தேடுகிறான், இல்மன் ஒரு இல்மை தேடுகிறான், ஒரு கல்வியை அவன் தேடுகிறான் என்று சொன்னால், சஹலல்லாஹு லஹு தொரியகன், அல்லாஹு தஆலா அவனுக்கு லேசாக்கி தருவான், ஒரு வழியை லேசாக்கி தருவான், இலல் ஜன்னதி, சுவனத்தின் பக்கம் செல்லும் ஒரு வழியை அல்லாஹு தஆலா அவனுக்கு லேசாக்கி தருவான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ ஒரு மனுஷன் ஒரு பாதையில நடக்கிறான், எதற்காக நடக்கிறான்? சும்மா ஜாலியா ஊர் சுத்தி பார்க்கறதுக்காக நடக்கல, ஒரு இல்மை தேடுவதற்காக. ஏதாச்சும் ஒரு இல்மை கிடைக்குமா? போற வழியில ஏதாச்சும் நம்ம ஏதாச்சும் பார்த்து படிச்சு ஏதாவது ஒரு விஷயம் புதுசா தெரிஞ்சுக்கலாமா? இல்ல புதுசா யாரையாவது நம்ம மீட் பண்ணி யாரையாவது நம்ம பார்த்து அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு புதிய விஷயம் தெரிஞ்சுக்கலாமா? அப்படி என்ற இந்த நீயத்திலேயே இந்த எண்ணத்திலேயே ஒரு மனுஷன் ஒரு வழியில நடந்து செல்றான்னு சொன்னா அல்லாஹு தஆலா அந்த சுவனத்திற்கு செல்லக்கூடிய வழி என்பது இருக்குமா இல்லையா? அந்த சுவனத்திற்கு செல்லக்கூடிய அந்த ஒரு வழியை அல்லாஹு தஆலா அந்த நபருக்கு லேசாக்கி கொடுப்பான், லேசாக அவரை சுவனத்தை அடைய செய்து விடுவான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் அடுத்தபடியாக பாருங்க, வமஜ்தமஅ கௌமுன், ஒரு கூட்டம் ஒன்று சேராது, ஃபீ பைத்திம் மின் புயூத்தில்லாஹி தஆலா, உயர்ந்த அந்த அல்லாஹுடைய வீடுகளிலிருந்தும் ஒரு வீட்டிலே ஒரு கூட்டம் ஒன்று சேராது. அப்போ அல்லாஹுடைய வீடுனா பள்ளிவாசல், இப்ப பள்ளிவாசல் தான் அல்லாஹுடைய வீடு. அப்போ அந்த பள்ளிவாசல்கள்ல இருந்து ஏதாவது ஒரு பள்ளியில ஒரு பள்ளியில் ஒரு கூட்டம் என்பது கூடுகிறது.
கூடினார்கள். இன்னும் யத்லூன கிதாபல்லாஹி, அல்லாஹுடைய அந்த வேதத்தை அவர்கள் ஓதுகிறார்கள். வயததாரசூனஹு பைனஹும், இன்னும் தங்களுக்கு மத்தியில் அதை அவர்கள் ஒருவருக்கொருவர் கற்றுக் கொடுக்கிறார்கள் என்றால் இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா, நிம்மதி என்பது அவர்கள் மீது இறங்கியே தவிர இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு கூட்டத்தார்கள் என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹுடைய அந்த மஸ்ஜிதுகள்ல இருந்து, அந்த பள்ளிவாசல்கள்ல இருந்து ஒரு பள்ளியில அவங்க ஒன்று கூடுறாங்க. ஒன்று கூடி அல்லாஹுடைய அந்த திருமறை குர்ஆனை அவர்கள் ஓதுகிறார்கள். ஓதுறது மட்டும் கிடையாது, அந்த குர்ஆன்ல சொல்லப்பட்ட அந்த செய்திகள், அந்த விஷயங்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு அதை ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்கிறார்கள். அப்போ கற்றுக்கொள்கிறார்கள், கற்றுக் கொடுக்கிறார்கள். எப்படி ஒருவருக்கொருவர் செய்து கொள்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது நிம்மதி என்பது இறங்கியே தீரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அல்லாஹுடைய அந்த நிம்மதி இருக்குதா இல்லையா? அல்லாஹு தஆலா உள்ளத்துல ஒரு நிம்மதியை போடுவான். இந்த நிம்மதி பெற்றுட்டான்னு சொன்னா எல்லாம் அடைஞ்ச மாதிரிதான். இப்ப அந்த உலகத்துல காசு பண விஷயம் கிடையாது. நிம்மதி என்பது இந்த உலகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த அல்லாஹுடைய அந்த நிம்மதியை அல்லாஹு தஆலா அவர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹு தஆலா இறக்கி வைக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் வகஷீதஹுமுர் ரஹ்மத்து, இன்னும் ரஹமத் என்பது அவர்களை சூழ்ந்து கொள்ளும். அல்லாஹுவின் கருணை என்பது அவர்களை மூடிக்கொள்ளும். வஹஃபத்துஹுமுல் மலாயிகத்து, இன்னும் அல்லாஹுடைய அந்த வானவர்கள் இருப்பார்களா இல்லையா, அந்த வானவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். வதகரஹுமுல்லாஹு, இன்னும் அல்லாஹு தஆலா அவர்களை குறித்து கூறுவான். ஃபீமன் இன்தஹு, தன்னிடம் இருக்கக்கூடியவரிடத்தில் அல்லாஹு தஆலா அவர்களை குறித்தும் கூடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ இத்தகைய செயல், ஒரு பள்ளியில் அமர்ந்து குர்ஆனை ஓதி அதை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு கற்றுக்கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹுடைய சக்கீனத் நிம்மதி கிடைக்கும். இன்னும் அல்லாஹுடைய கருணை என்பது அவர்களை மூடிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்பா அல்லாஹ் அவர்கள் மீது கருணை காட்டக்கூடியவனாக இருப்பான் என்று சொன்னாங்க. இன்னும் அல்லாஹுடைய அந்த ரஹமத்தான மலக்குமார்கள் இருப்பார்கள் இல்லையா, வானவர்கள், அந்த மலக்குமார்கள் எல்லாம் அவர்களுக்கு அவர்களை சூழ்ந்து அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னாங்க. இன்னும் அல்லாஹு தஆலா இத்தகைய நபரை குறித்து, அல்லாஹு தஆலாவிடத்தில் சில நபர்கள் இருப்பார்கள் இல்லையா, மலக்குமார்கள் சில நபர்கள்லாம் இருப்பாங்களா இல்லையா, அவர்களிடத்திலெல்லாம் அல்லாஹு தஆலா இவர்களை குறித்து பெருமையாக சொல்லக்கூடியவனாக இருப்பான். என்னுடைய அடியார்கள் இத்தகைய காரியத்தை செய்தார்கள், என்னுடைய வீடுகள்ல என்னுடைய வீடுகள்ல இருந்து ஒரு வீட்டுல கூடி அவர்கள் இப்படி குர்ஆனை ஓதி அவர்கள் ஒருவருக்கொருவர் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹு தஆலா புகழாதாரம் பாடக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள்.
இன்னும் வமன் இன்னும் ஒருவன் பத்த பிஹி அவனை கொண்டு தாமதப்படுத்தியது அமலுஹு அவனுடைய அமலானது அவனை கொண்டு தாமதப்படுத்தியதே அத்தகைய ஒருவன் லம் யுஸ்ரி பிஹி நஸபுஹு அவருடைய குலப்பெருமை என்பது அவனை கொண்டு விரைவுபடுத்தி விடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, யாருடைய அமல்ல ஒருத்தர் குறைபாடை உண்டாக்குகிறாரோ அவருடைய குலப்பெருமை என்பது அவரை ஒரு உயர்ந்த அந்தஸ்திற்கு கொண்டு செல்லாது என்பதை சொல்றாங்க. இப்போ ஒருத்தவர் அமல் செஞ்சாதான் அந்த அமலுக்கான கூலிதான் அவருக்கு அந்தஸ்துகளை வழங்கக்கூடியதாக இருக்கு, நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. இப்போ தன்னுடைய குலப்பெருமையை வைத்துக்கொண்டு நான் இத்தகைய குடும்பத்துல பிறந்தவன், அதன் அதன்னு சொல்லி நான் இப்படி இப்படி உயர்ந்த ஒரு குடும்பத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி எல்லாம் அவனுக்கு அந்தஸ்து கொடுக்கப்படாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அரபிகள்கிட்ட இப்படி இப்படி ஒரு பண்பு இருந்துச்சு, தன்னுடைய குலத்தினுடைய அந்த பெயரை கொண்டு பெருமை அடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நான் இந்த குலத்தை சார்ந்தவன்பா, நான் அந்த குலத்தை சார்ந்தவன்பா, நான் அந்த உயர்ந்த குல குலத்தை சார்ந்தவன் என்பதாக சொல்லிக்கொண்டு அவர்கள் பெருமையாக பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க அரபியர்கள். அது அவருடைய வழக்கம். அப்போ அதன் காரணமாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் ஒரு பெரிய குடும்பத்துல பிறந்ததுனாலேயோ நீங்க ஒரு உயர்ந்த குடும்பத்துல பிறந்ததுனாலேயோலாம் உங்களுக்கு அந்தஸ்து கூட்டப்படாது, உங்களுடைய அமலானது மட்டுமே, உங்களுடைய அமல்தான் உங்களுடைய அந்தஸ்தை தீர்மானிக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்று நமக்கு சொல்றாங்க. அப்போ இதுதான் இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபு கதாஇ ஹவாஇஜில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய தேவைகளை நிறைவேற்றுதல் என்ற பாடத்தின் கீழ் அமைவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸ்ல எக்கச்சக்கமான விஷயங்களை சொல்லியது மாத்திரம் கிடையாது. அதுல ஆரம்பத்துல சொன்ன விஷயமே ஒரு முஃமினுடைய இந்த துன்யாவினுடைய இந்த உலகத்தினுடைய ஒரு கஷ்டத்தை ஒரு முஃமின் நீக்கினார் என்று சொன்னால் அவருடைய கஷ்டத்தை அல்லாஹு தஆலா மறுமை நாள் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து ஒரு கஷ்டத்தை நீக்குவான் என்று சொன்னார்கள். அப்போ ஒரு கஷ்டப்படக்கூடிய நபருக்கு ஒரு லேசான வழியை ஒருவர் தந்தால் என்று சொன்னால் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் அல்லாஹு தஆலா அவருக்கு கஷ்டமான பாதைகள் எல்லாம் அல்லாஹு தஆலா இலகுவை தருவான் என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு அடியானுடைய உதவி செய்யும் காரியத்தில், தன்னுடைய சகோதரனுடைய உதவியினுடைய விஷயத்தில் ஒரு அடியான் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹு தஆலா அந்த அடி அந்த அடியானுடைய உதவியில் இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இத்தகைய விஷயங்கள்லாம் சொல்ல காரணம் என்ன? ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டம், ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படக்கூடிய தேவைகள், அந்த கஷ்டங்களை நீக்கி அந்த தேவைகளை நிறைவேற்றுதல் என்பதை குறித்து தான் இங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு கருத்து இந்த ஹதீஸ்ல இடம்பெறுவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபு கலாஇ ஹவாயிஜில் முஸ்லிமீன் என்ற இந்த பாடத்தின் கீழே பதிவு செய்யப்படக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இன்றைய பாடத்துல இந்த இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸை குறித்தான செய்திகளையும் தர்ஜுமாக்களையும் அதில் சொல்லப்பட்ட விளக்கங்களையும் பற்றி நம்ம பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த முப்பதாவது பாடமான ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இந்த முப்பதாவது பாடத்தை குறித்தான விஷயங்களையும் அதற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய ஆயத்துக்கள், அதற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகளை குறித்த அந்த தர்ஜிமாவையும் அந்த விளக்கங்களையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.